அண்மை செய்தி. கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு வீட்டை விட்டு வெளியே வந்தார் தவெக தலைவர் விஜய். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்பது குறித்து தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். கரூர் துயர சம்பவம் நடந்து நீலாங்கரை வீட்டிலிருந்து காரில் புறப்பட்டுள்ள தவெக தலைவர் விஜய் எங்கு செல்கிறார் என்ற தகவல் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தவெக தலைவர் விஜய் எங்கு செல்வார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறதா? அது எப்போது அந்த தகவல் வெளியாகும்?
லட்சுமி வணக்கம். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகாக விஜய் தற்பொழுதுதான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறார். ஏற்கனவே அவர் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாக அவருடைய கட்சி நிர்வாகிகள் தெரிவித்திருந்த நிலையில் சனிக்கிழமை இரவு சரியாக வீட்டிற்கு சென்றவர், நீலாங்கரை வீட்டிற்கு சென்றவர் இன்றுதான் காலையில் வெளியே புறப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பாக தமிழக வெற்றி கழகம் சார்பாக இந்த விவகாரம் தொடர்பாக உரிய விசாரணை நடத்த வேண்டும், சிசிடிவி பதிவுகளை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்றெல்லாம் கோரி நீதிபதியிடம் அவர்கள் மனு கொடுத்திருந்தார்கள். நேரடியாக சென்று சிடி நிர்மல்குமார் சார்பாக மனு கொடுத்திருந்தார்கள். அதே நேரத்தில் தனிநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் விஜயை விசாரிக்க வேண்டும் என்று ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அவர் வீட்டை விட்டு புறப்பட்டிருக்கிறார். சரியாக தற்பொழுது அவருடைய வாகனம் என்பது அடையாறை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விஜயை பொறுத்த வரைக்குமே அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள், ஏனென்றால் பிரச்சார திட்டத்தை எல்லாம் அவர்கள் ஒத்தி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்த கட்ட பிரச்சாரமோ அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்பது நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ். கரூர் துயர சம்பவத்தை அடுத்து தவெக தலைவர் விஜய் இன்றுதான் வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறார். அவர் எங்கு செல்கிறார், என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பது குறித்து அந்த தகவலை தொடர்ந்து பார்க்கலாம்.